Hi friends, welcome to SAVS Family. வீட்டில் இருக்க எல்லாரோட ஆரோக்கியமும் ரொம்ப உங்களுக்கு முக்கியம்னு தோணுச்சுன்னா அப்போ இன்றைக்கி இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. தேவாமிர்தமே தோற்று போயிடுங்க. தேங்காய் பால், நெய், ஏலக்காயோட வாசனையோடு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஒரு டம்ளர் செஞ்சு கொடுத்து பாருங்கள், இன்னொரு டம்ளர் வேணும்னு கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரெசிபின்னு சொல்லலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இது வந்து 200 கிராம் அளவுக்கு இருக்குங்க. இப்போ நம்ம கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே இந்த கருப்பு கவுனி அரிசியில் இருக்குங்க. இதை வந்து அடிக்கடி செய்ய முடியலனாலும் வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா 10 டேஸ் ஒன்ஸாவது நீங்கள் செஞ்சு சாப்பிட்றது நல்லதுங்க. இன்றைக்கி வந்து இந்த அரிசி நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு 2-3 முறை நல்லா கழனி பிடிச்சி நைட்டு பூரா ஊற வச்சு நம்ம மார்னிங் செய்யலாம். கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. இது நல்லா ஊறுச்சுனா தான் இந்த அரிசி வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசி மாதிரி இதை உடனே வந்து நம்ம செய்ய முடியாது. இது நல்லா ஊறணும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்ற வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், அந்த அரிசியோட கலர் இந்த தண்ணியில் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ரெட் கலரில் மாறி இருக்குது பாருங்கள். அரிசியும் நல்லா ஊறி இருக்குது. நான் நைட்டே ஊற வச்சுருந்தேன். மார்னிங் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த தண்ணியை மட்டும் நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. ஏன்னா இந்த தண்ணியிலையும் நிறைய சத்து இருக்குது. நம்ம இதையுமே யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த அரிசியை மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாருக்கு மாற்றி கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். நல்லா ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். நான் ஒரு 2 முறையாக போட்டு அரைச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் போட்டு எந்த அளவுக்கு அந்த மிக்சி ஜாரில் போட முடியுமோ அந்த அளவுக்கு மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு இதுக்கு கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் ரவை இருந்தால் எப்படி இருக்கும் கொர கொரன்னு அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். நல்லா அடிகனமான ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்ச இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இது வந்து அடியில் சீக்கிரமாக உட்காந்துரும். அதனால வந்து நல்லா அடி கனமாக இருக்க பாத்திரத்துல பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததையும் நான் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறேன். மொத்தம் நம்ம எடுத்து வச்சுருந்த கருப்பு கவுனி அரிசி எல்லாத்தையுமே நான் அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, ஊற வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியையும் இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம 5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி இப்போதைக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இது இப்போ பார்க்க தண்ணியாக இருக்கும், வெந்ததுக்கப்புறம் நல்லா குழ குழன்னு வந்துடும். இது வந்து நம்ம கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அடியில் உட்காந்துரும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி கட்டியாகிற மாதிரி இருக்கும். நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் இழுத்து கஞ்சி நல்லா வெந்து எந்த கலரில் மாறி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும் கஞ்சி. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. இப்போ வேற ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் 2 டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா சரியாக இருக்கும். 1 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம், 2 டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரையணும். இது பாகுபதம் வர தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். உங்களுக்கு இன்னும் இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா மேற்கொண்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த வெள்ளை தண்ணியை இந்த கஞ்சியோடு சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி வடிகட்டி சேர்க்குறப்போ நம்மளுக்கு அதில் இருக்க தூசி கல் எல்லாமே நம்ம வடிகட்டிடலாம். இது அப்படியே நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம இதில் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். இது தண்ணி சேர்க்காத நல்ல கெட்டியான தேங்காய் பாலுங்க. முத்தின தேங்காய் இல்லாமல் நல்லா இளம் தேங்காய் எடுத்திங்கன்னா பால் நல்லா இனிப்பாக தித்திப்பாக இருக்கும். அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்குறப்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. எந்த அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த கஞ்சி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், தேவாமிர்தமாக இருக்கும். நீங்கள் 3 டம்ளராக சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே அப்படியே எச்சி ஊறுதா நாக்கில் உங்களுக்கு. அப்போ இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருந்ததுன்னா செஞ்சு பாருங்கள், இல்லைன்னா அரிசி மட்டும் வெளியில் வாங்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, உடம்புக்குமே ரொம்ப ஆரோக்கியமானது இது. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் கொஞ்சமாக இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம், இது ஃப்ளேவருக்காக. கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாங்க. அப்படியே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் பால் வாசனையோட ஏலக்காய் நெய்யோட வாசனையோட இதை குடிக்கிறப்போ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, வார்த்தைகளால் நம்மளுக்கு நிஜமாலுமே சொல்லவே முடியாது. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்க இன்னொரு டம்ளர் வேணும்னு கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான மணமான கருப்பு கவுனி இனிப்பு கஞ்சி ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பட்டனை அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.